கோவையில் உள்ள பூ மார்க்கெட்டில் சட்டக்கல்லூரி மாணவி ஸ்லீவ்லெஸ் உடை அணிந்து சென்றது சர்ச்சையான நிலையில் நடிகை கஸ்தூரி இதுகுறித்து தெரிவித்துள்ள ட்வீட் கடும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. விவரம் என்ன என்பதை காணலாம்.
அப்புறம் இவங்கள சொல்கிறேன்.
வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காம பேசுங்க. ஏன் வீடியோ எடுக்கிறீங்க? எனக்கு தெரியுது, என்ன பண்ணலாம்? ஷால் போட்டு வரீங்களா? வரீங்களா ஷால் போட்டு? Should I call the advocate now? நான் சீனியர் அட்வொகேட் கால் பண்ணிட்டா?
கோவையில் இரு தினங்களுக்கு முன்னர் சட்டக்கல்லூரி மாணவி ஒருவர் பூ மார்க்கெட்டிற்கு சென்றுள்ளார். அங்கிருந்த பூ வியாபாரி ஒருவர் மாணவி அணிந்திருந்த ஸ்லீவ்லெஸ் உடை குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு முன்னர் மார்க்கெட்டில் சில அசம்பாவிதங்கள் நடைபெற்றுள்ளது என்றும் அதேபோல உங்களுக்கும் நேர்ந்தால் நாங்கள் பொறுப்பில்லை என்பது போலவும் அவர் பேசினார். இதனால் அந்த பெண் டென்ஷனாகி பதிலுக்கு மல்லு கட்ட அது வைரலானது. இந்நிலையில் இந்த விஷயம் குறித்து நடிகை கஸ்தூரி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து கஸ்தூரி வெளியிட்டுள்ள ட்வீட்டில், உடை என்பது அவரவர் உரிமை என்பது சரிதான், ஆனால் இடம் பொருள் ஏவல் ஆகியவை முக்கியமல்லவா? ஆணோ பெண்ணோ கிளப்புக்கு போடுற உடையை கோவிலுக்கு போட்டு செல்வேன், மாடர்ன் உடையில் மார்க்கெட்டுக்கு போவேன் என்று சட்டம் பேசுவது தேவைதானா? இதுவா பெண்ணியம்? ஸ்லீவ்லெஸ் பிரச்சனையே இல்லை, ஒவ்வொருவர் உடலமைப்பும் வேறு வேறு, அதை உணர்ந்து ஆடை அணியணும். உள்ளாடை தெரியுது, பார்க்குறவங்க ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னா எப்படி? தமிழ்நாட்டில் ஆண்களுக்கு கூட கண்ணியமான உடை எதிர்பார்க்கிறோம். அட வெள்ளக்காரங்க கூட இங்க வரும்போது முழு சட்டை போட்டுக்கிறாங்க என்று எழுதியுள்ளார். இதனையடுத்து நெட்டிசன்கள் அவரை வறுத்தெடுத்து வருகின்றனர். அதில் ஒருவர், நீங்கள் திரையில் போட்டு நடித்த உடையை வைத்து உங்கள் மேலே ஒரு ஒப்பீனியனுக்கு வர்றது தப்புதானே, அதுபோலதான் இதுவும், அந்த மாதிரி உடையெல்லாம் போட்டு நடிக்கக்கூடாதுன்னு சொன்னா உங்க பதில் என்னவாக இருந்திருக்கும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இன்னொருவரோ, 100% உண்மை, பூ மார்க்கெட் சென்ற அதே உடையில் காவல்துறையில் புகார் கொடுக்க ஏன் செல்லவில்லை அந்த பெண் என்று கமெண்ட் செய்துள்ளார். மற்றொரு கமெண்டில், நீ சொன்ன உதாரணமே சரியில்லை, கோயிலில் தான் ஒரு எரும மாட்டு கூட்டம் பூண்டல் மாட்டிக்கிட்டு அரை நிர்வாணத்தோட சுத்துறாங்க, அதை உன்னால தடுத்து சட்டை போட வைக்க முடியுமா என்று பகிரங்கமாக பேசியுள்ளார். இப்படி கஸ்தூரியின் பதிவுக்கு பலரும் ரியாக்ட் செய்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் உங்கள் கமெண்ட் என்ன என்பதை பதிவிடுங்கள்.